அகத்தியமுனிவர் அருளிய இலக்குமிதோத்திரம். மூவுலகும் இடறியற்று மடல உணர் உயிரொழிய முனிவு கூர்ந்த பூவையுளர் திருமேனி அருட்கடவுளகன் மார்பில் பொலிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கு புகழ் கொல்லாபுரத்தினிது சேர்ந்து வைகும் பாவை இரு தாழ் தொழுது பழமறை தேர்குரு முனிவன் பழிச்சுகின்றான். கொழுதி இசை எளிமுரலும் தாமரை மென் பொகுட்டில் உரை கொள்கை போல மழையில் உரலும் திருமேனி மணிவண்ணன் இதயமலர் வைகுமானே. முழுதுலகு மினிதீன்ற வருட்கொம்பே கரகமல முகிழ்ந்து நாளும் களி பெருங்காதலிற் தொழுவர் வினை தீர வருள் கொளிக்கும் கமலக்கண்ணாய். கமலை திரு மறுமார்பன் மனை கிழத்தி செழுங்கமல கையாய் செய்ய விமலை பசுங்களை குழைக்கும் வேணிலான்றனை ஈன்ற விந்தை தூய அமுத கும்ப முலையுடையாய் பார்க்கடல் உளவ அவதரித்தாய் அன்பர் நெஞ்ச திமிரமகன்றிட ஒளிரும் செழுஞ்சுடரே என வணக்கம் செய்தான் மன்னோ. மடற்கமல நரும்பொகுட்டில் மடற்கமல நரும்பொகுட்டில் அரசிருக்குஞ் செந்துவர்வாய் மயிலே மற்றும் கடைக்கன் அருள் படைத்தன்றோ மணிவண்ணன் உலகமெல்லாம் காவல் பூண்டான். படைத்தன நான் முகக்கிழவன் பசுங்குழவி மதிப்புனைந்த பரமன் தானும் துடைத்தனின் பெருஞ்சீர்த்தியம் மனோரால் எடுத்துச் சொல்லற்பாற்றோ. மல்ல நெடும் புவியனைத்தும் பொதி நீக்கி தனி புறக்கும் மன்னர் தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகின் நிகரில்லா காட்சியோரும் வெல்படையிற் பகை துறந்து வெஞ்சமத்து வாகை புனை வீரதாமும் அல்லி மலர் புகுட்டுரையும் மணியிழை நின்னருள் நோக்கம் அடைந்துள்ளாரே. செங்கமல பொல்லாந்தாதிர்த்திகள் ஒளிரு மெளின்மேனி திருவே வேலை அங்கனல் உலகிடு இறக்கு மலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழலால் உலகளக்கும் பூங்கொடியே நெடுங்காணிற் பொறுப்பின் மன்னி வெங்குவளை நீ எவனன்றோ மல்லல் வளஞ்சிறந்தோங்கி இருப்பதம்மா என்று தமிழ் குறுமுனிவன் பன்னியோடு மிருநிலத்தில் இறைஞ்சலோடு நன்றுனது துதிமகிழ்ந்தே நான் மறையோன் நான் மறையோ இத்துதியை நவின்றோர் யாரும். புன்றலரும் பெரும்போக நுகர்ந்திடுவர் இங்கு தெனை பொறித்த வேடு மன்றமனை அகத்திருப்பின் வறுமை தருந்தவ்வை அவன் வன்மறுவல் செய்யாள். அகத்தியமுனிவர். காடு வெட்டி போட்டு கடிய நிலந்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு.